Covai மருதமலையில் தமிழ் கடவுள் முருகனின் ஏழாம் படை வீடு எனும் பக்தர்களால் போற்றப்படும் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் நாள்தோறும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்து செல்வது வழக்கம். கடந்த சில மாதங்களாக கோவிலுக்கு வாகனங்கள் செல்லும் மலை பாதை மற்றும் படிக்கட்டு பாதையில் யானைகள் நடமாட்டம் காணப்படுகிறது. மாலை 6 மணிக்கு மேல் கோவிலுக்கு செல்ல பக்தர்களுக்கு வனத்துறையினர் தடை விதித்து உள்ளனர். இந்நிலையில் கோவில் செல்லும் பாதை அருகே வலது புறத்தில் உள்ள பொதி சுமந்து செல்லும் கழுதை பாதை என்று கடந்த காலங்களில் அழைக்கப்பட்ட மண் பாதை தற்போது கட்டிடங்களுக்கு பொருட்களை கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று காலை 6 மணி அளவில் ராஜகோபுரம் பின்புறத்திற்கு வந்த ஒற்றை காட்டு யானையை கண்ட பக்தர் ஒருவர் கோவில் யானை என்று நினைத்து அதற்கு பிரசாதம் கொடுக்க சென்று உள்ளார். இதனை கண்ட சக பக்தர்கள் கூச்சலிட்டு அது காட்டு யானை என்று அவரை எச்சரித்தனர். இதனால் உடனே திரும்பி அவர் உயிர் தப்பினார். அங்கு இருந்தவர்கள் தொடர்ந்து கூச்சலிட்டதால் யானை அங்கு இருந்து திரும்பி சென்ற போது துதிக்கியால் கீழே இருந்த பொருளை தட்டிவிட்டு துதிக்கியை மேல் நோக்கி உயர்த்திவிட்டு சென்றது. அதனை அங்கு இருந்து பக்தர் ஒருவர் தனது செல்போனில் வீடியோ பதிவு செய்துள்ளார். அந்த காட்சிகள் தற்பொழுது வைரல் ஆகி வருகிறது.